தம்பி இதுக்கு தான் இதை கட்டணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் கட்டுவேன், சரிங்களா? எங்கள் அப்பா அம்மா அப்பா இது இதுக்கு இதுக்கு வேணுமாப்பான்னு என் அப்பாட்ட நான் கேட்டு கட்ட முடியும். இப்போ எங்கள் அப்பாட்ட போய் எப்பா ஒரு ஒன்பதாயிரம் கட்டணும்ப்பா, ஏன் எதுக்குப்பா கட்டணும்னு கேட்டால்.
தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் அமைந்துள்ள வயலூரில் அபி அபி கலைக்கல்லூரியில் மாணவர்கள் போராட்டம். Thanjavur மாவட்டம் கும்பகோணம் செல்லும் வழியில் வயலூர் என்ற கிராமத்தில் அபி அபி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அமைந்துள்ளது. இந்த கல்லூரியில் இன்று காலை மாணவர்கள் திடீர் சாலை முன்பு மறியலில் ஈடுபட்டனர். மூவாயிரம் ரூபாய் பணம் செலுத்தாததால் மாணவர்களுக்கு ஹால் டிக்கெட் கொடுக்கப்பட மாட்டாது என கல்லூரி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் மாணவர்களை காலை எட்டு மணியிலிருந்து பதினோரு மணி வரை காக்க வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் மாணவர்கள் தேர்வு எழுத முடியாமல் போனால் அரியரில் போய்விடும் என தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் மாணவர்கள் போராட்டம் நடத்தப்படும் சம்பவம் அறிந்து ஆர்டிஓ காவல் ஆய்வாளர் வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
என்ன சொன்னாங்கன்னா, அட்மிஷன் போடுறப்ப ஃபீஸு பாதி பாதியாக கட்டினா போதுன்னாங்க. இப்போ திடீர்னு வந்தோடனே எல்லா ஃபீஸ் கட்டினா தான் எக்ஸாம் எழுத முடியும் அப்படிங்கிறாங்க. காலையில் எட்டரைலேருந்து உட்காந்துட்டு இருக்கோம். எல்லாமே உள்ளே இருந்தனால யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. மேம்கிட்ட பேசினா என்ன வேணும்னா இருங்க, எக்ஸாம் ஃபீஸ் கட்டிட்டு எழுதுங்க, இல்லைன்னா தூக்கி போட்டு போங்க.
இப்போ இன்னைக்கு எக்ஸாம் டேட் போயிடுச்சுன்னா அடுத்து நீங்கள் அரியரில் எழுதணும்.
அரியர் தானா? அதுக்கு நாங்கள் தானே ஃபீஸ் கட்டணும், நாங்கள் தானே கட்டணும். எவ்வளோ எட்டரைலேருந்து எல்லாம் போராடிட்டு இருக்கோம்னா, இப்போ நாங்கள் வெளியே வந்தனால வெளியே வராங்க. ஏன் உள்ளே இருக்கோம்ல, உள்ளே ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டியதானே?